மகாத்மாவுக்கு பெருமை, அரசியல் நிர்ணய சட்டங்களால் அண்ணல் அம்பேத்கருக்கு பெருமை, தாஜ்மஹாலால் ஷாஜகானுக்கு பெருமை, திருக்குறளால் ஐயன் திருவள்ளுவருக்கு பெருமை, உங்கள் முன் பேசுவதில் எனக்கு பெருமை. இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற நகரமன்ற தலைவர் உள்ளிட்ட அனைத்து ஆளுமைகளுக்கும், திரளாக வருகை புரிந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும், இந்த விழாவின் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் ஆகா செல்வராஜின் அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த விழா வருடந்தோறும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் திரு லட்சுமணன் அவர்கள் மற்றும் அவருடைய குழுவினர் மிகுந்த சிரமத்திற்கு இடையே கடுமையான உழைப்பை உழைத்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்பட்டி இது பேசு
ஒரு ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்கள் முன் வைத்து உங்களிடமிருந்து விடைபெற ஆசைப்படுகிறேன். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி அடையலாம், கடமைக்கு செய்தால் தோல்விதான் அடைய முடியும். ஆக கடமையை கண்ணும் கருத்தாக நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் அவமானம், கேலி, கிண்டல் அனைத்துமே வரும். அதையெல்லாம் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். அதை எதிர்கொண்டால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி என்பது சுலபமாக கிடைக்காது. அனைத்தையும் நாம் தாங்கிக் கொள்ளுகின்ற வலிமை நமக்கு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கழுத்துக்கு மேலே உழைத்தால் மட்டும்தான் நீங்கள் அறிவாளியாக இருக்க முடியும், முதலாளியாக இருக்க முடியும். கழுத்துக்கு கீழே உழைத்தால் நீங்கள் தொழிலாளியாக, உழைப்பாளியாகத்தான் இருக்க முடியும். ஆக கழுத்துக்கு மேலே உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கவனம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களாக இருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய வார்த்தைகள், நீங்கள் உங்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். ஆக உங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும்.
எங்க எங்க
ஆக நாம் என்ன சொல்கிறோமோ அதுதான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை நிர்ணயம் செய்யும்.
இல்ல, ஸ்பான்சர் இருக்காங்களா, அவங்க பேசிட்டு வெளியே போறாங்களா, அவங்க கையோட பரிசு கொடுத்துட்டு
நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும்.
இவர் இவர் பேசினா கையோட வரிசையா அறிவிச்சிருவாங்க.
எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாகும். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்களில் தான் வாழ்க்கை இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய எண்ணங்களை மேம்படுத்திக் கொண்டே இருங்கள்.
யாருல போறாரு வெளியே?
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள என்று சொல்வார்கள். நான் என்ன ஆக வேண்டும், எப்படி ஆக வேண்டும், என்ன பதவிக்கு போக வேண்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அடிமனதில் திட்டமிட்டு நீங்கள் காய் நகர்த்தினால் மட்டும்தான் உங்களால் அது வெற்றி அடைய முடியும்.
இந்த பாருங்க,
அது மட்டுமல்ல, நிறைய பேர் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். வேதனையாக இருக்கிறது. செல்போன் வாங்கி தரவில்லை என்பதற்காக ஒரு மாணவன் தன்னை மாய்த்துக் கொள்கிறான்.
அருள் செல்வமா சங்கனமலை அருள் செல்வம்.
ஆக நீங்கள் குழந்தைகளுக்கு செல்லம் கொடுக்காதீர்கள், செல்லும் கொடுக்காதீர்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, கணவன் மனைவி உங்கள் குடும்பத்தில் அமைதி ரொம்ப முக்கியம். நீங்கள் அமைதி இருந்தால்தான் குழந்தைகளுக்கு நிம்மதி. ஆக வீட்டில் எந்த எக்காரணத்தை கொண்டும் சண்டை சச்சரவு இல்லாமல் உங்கள் குழந்தைகளை நீங்கள் கண்ணும் கருத்துமாக நீங்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும்.
செகண்ட் அது
மாணவ செல்வங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒரே ஒன்றுதான், நீங்கள் யாரோடு நட்பு வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள்.
ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. தர்சிகாஸ்ரீ
அறிவாளியாக இருங்கள், அறிவாளியோடு இருக்க இருங்கள்.
ரெண்டு பேரும் வந்திருக்காங்களா?
இப்ப கோடீஸ்வரனாக இருந்தால் அவர், நாம் கோடீஸ்வரனாக இருக்கவில்லை என்றால் நாம் கோடீஸ்வரரோடு நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும்.
தர்ஷிகுமாருங்க.
ஆக நாம் யாரோடு சேர்ந்து பழகுகிறோமோ அது அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கை வந்து நம்ம தரம் வந்து முன்னேற்றத்துக்கு
செகண்ட் வந்து தனியாஸ்ரீ.
பன்னீர்செல்வம் வெங்கடேஸ்வரன் உட்கார்ந்துருக்காரு
கொண்டு வரும். ஆக ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி துளிகளையும் நீங்கள் நல்ல முறையில் உங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இல்லையா? இல்லையா போயிட்டார் போயிட்டார். யார் கொடுக்கறது?
அதாவது நீங்கள் உங்களுடைய பாதையை நீங்கள் தான் வகுத்துக் கொள்ள வேண்டும்.
இல்ல இல்ல நீங்க நல்லா இருக்காரு அவர்.
உங்களுக்காக யாரும் எந்த வகையிலும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதாவது தன் கையை தனக்கு உதவி, தானே வந்து முயற்சி செய்து நாமளே வந்து எப்படி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதை உங்கள் கையில தான் இருக்குது.
சேர்மன் கொடு.
ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டா நீங்க உடனே என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒன்று பெற்றோரிடம் சொல்லுங்கள் அல்லது ஆசிரியர் பெருமக்களிடம் சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு நீங்களே ஏதாவது சுயமாக ஒரு முடிவெடுத்து தவறான முடிவுக்கு போய்விடாதீர்கள். ஆக உங்களுக்கு கல்விதான் மிகவும் முக்கியமான ஒரு அதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த கல்வியை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் நானே ஒரு உதாரணம். நான் வந்து என்னை வந்து நானே சுயமாக சொல்லிவிடுகிறேன். நான் வந்து டாக்டர் ஆகா செல்வராஜ், அதாவது ஒரு எஸ்எஸ்எல்சி ஃபெயிலான ஸ்டூடெண்ட் நான். நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, என்னுடைய வாழ்க்கையில் என்னை நானே நான் மேம்படுத்தி கொண்டேன். மேம்படுத்தி கொண்டு ஒவ்வொரு டெஸ்ட்டையும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கடைசியில் இன்னைக்கு முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கு ஒரு டெப்டி கலெக்டர் ரேங்கில் தான் நான் திருப்பூர் கலெக்டரேட்டில் ஒர்க் பண்ணி நான் ரிட்டையர்ட் ஆனேன். ஆக ஒரு என்னை வந்து ஒரு உதாரணமாகவே எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல முறையில் படித்தால் உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும், உங்கள் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த நம்ம ஜீவன் டிவிக்கு நன்றி பாராட்டி, இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சால்வு சால்வு போடணுமா?
சொல்வதெல்லாம் நன்மைக்கு.
ஆகா செல்வராஜ் அவர்களுக்கு நூலாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக அரசு உயர்நிலைப்பள்ளி சங்கரண்டாம்பாளையம் மாணவியர்கள் ஹர்ஷிகுமார், கனிகாஸ்ரீ ஆகிய இருவருக்கும்.